SIR special intensive revision 10 மாநிலங்களை நாங்கள் பண்ண போகிறோம்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்க. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது குறித்து திராவிட மாடல் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்தால் கூட, ஆனால் அவங்க ரொம்ப முன்னணியில இருந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய மூத்த தலைவர் H.ராஜா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொல்றாரு. என்னன்னா, கோவை மாவட்டத்தில் கிணத்துக்கிடவு, ஆத்துப்பாலம் ஆகிய பகுதிகளில் மதரசால உட்காந்துக்கிட்டு அந்த பிஎல்ஓக்கள் உட்காந்துக்கிட்டு இந்த திருத்த பணிகளை மேற்கொள்றாங்க, இதை வந்து தடுக்கணும், இது தவறு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ அங்கங்கே சில வீடியோக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது இந்த திருத்த பணி சம்பந்தமாக. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
SIR special intensive revision, வாக்காளர் சரிபார்ப்பு தீவிரமாக எடுக்கக்கூடிய ஒரு பணி.
intense
இப்ப நீங்க H.ராஜா அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, மதர்சாக்களிலே அமர்ந்து இந்த பிஎல்ஓக்கள் இது மாதிரி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இதுல என்ன கவனிக்கணும்னா, முதல்ல நான் இதுல வந்து மூன்று கோணங்கள்ல பார்க்க விரும்புறேன். ஒண்ணு, இந்த மதர்சாக்களில் ஏன் இந்த மாதிரி இந்த திருத்தப்பணி மேற்கொள்ளப்பட வேண்டும்? ஏற்கனவே பார்த்தோம், தமிழகத்திலே பங்களாதேஷிலிருந்து ஊடுருவல்காரர்கள் பல மாவட்டங்களிலே ஓட்டுக்களை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு, வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு பல தொகுதிகளிலே அவங்க வந்து வாக்காளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவல் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படணும். ஆனா அப்படி ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, பல இடங்கள்லேருந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க.
ஏன்?
என்னப்பா இவ்வளோ நாள் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போற, கொத்து கொத்தாக அங்கங்கே ஆதாரெல்லாம் கிடக்கிற அந்த வீடியோக்கெல்லாம் கூட ஷார்ட்ஸாக நம்ம ஸ்ரீ டிவியில்
அதாவது இந்த மேற்கு வங்கத்திலிருந்து சட்டவிரோதமாக வந்து இங்கே குடியேறக்கூடியவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மதர்சாக்கள் மஸ்ஜித் இவர்களுக்கும் என்ன முதல்ல நெக்சஸ், அதை முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது, இந்த வாக்காளர் திருத்த பணியும் திமுகவும் எப்படி ஒன்றோடு பின்னி பிணைந்திருக்கிறது. மூணாவது, வாக்காளர் திருத்த பணி சரியாக நடைபெறாவிட்டால் என்னென்ன தில்முள்ளு வேலைகள்லாம் திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு செய்யும். இதை மூணையும் பார்த்தாதான் இந்த பிரச்சனையுடைய முழு பரிணாமமும் நமக்கு தெரியும். சில ஆண்டுகளுக்கு முன்னால ஸ்ரீ டிவியில அதை பத்தி பேசியிருக்கோம், பலமுறை சொல்லியிருக்கிறோம். திண்டிவனம் பக்கத்துல நள்ளிரவுல ஒரு லாரி வந்து வருது. அந்த லாரி வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து மறிச்சு என்னமோ ஒரு லோடு இருக்கு என்ன கேட்பாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்கா கேட்பாங்க இல்லையா. அந்த லாரி ஓட்டி கொண்டு வந்தவர் வந்து வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு முஸ்லீம். இந்த வித பேப்பர்ல வந்த செய்தி ஸ்ரீ டிவியில டாக்குமெண்ட்ரிலேயே வந்திருக்கு, நீங்க வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். உடனே அவர் வந்து போன் பண்றாரு அவர் ஊருக்கு, வெஸ்ட் பெங்காலுக்கு, ஏதோ ஒரு வட மாநிலத்தை முஸ்லீம். அங்கிருந்து ராத்திரி நள்ளிரவு 12 மணி 1 மணி இருக்கும். அங்க அவர் யாருக்கோ போன் பண்றாரு. அவங்க உடனே வந்து திண்டிவனத்துல இருக்கக்கூடிய சாரம் என்கின்ற இடத்துக்கு, திண்டிவனத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்கு மெட்ராஸுக்கு போகும்போது, அந்த சாரங்கிற ஊருக்கு பக்கத்துல உள்ள ஒரு மஸ்ஜித்துக்கு அவர் போன் பண்றாரு.
அடுத்த சில ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளார கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பங்களாதேஷ் முஸ்லிம்கள் வேலைக்குன்னு வந்திருக்கவங்க, பெங்கால் பேசக்கூடியவன் வெஸ்ட் பெங்கால் சொல்றாங்கன்னா பங்களாதேஷ் முஸ்லிம்கள், அவனுக்கு தனியாக ஒரு டெம்பரரி மதர்சா ஒன்று இருக்கு, மஸ்ஜித் ஒன்று இருக்கு. அவங்க வந்து லாரி வந்து வழி மறிச்சு பெரிய கலாட்டா பண்ணி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து வேற வழி இல்லாம விட்டுட்டார். இந்த செய்தி வந்தது. அப்ப சாரம் என்கின்ற ஊர் எங்கேயோ ஒரு திண்டிவனத்துக்கு தாண்டி ஒரு இடத்துல சின்ன ஊர்ல அங்க இருக்கக்கூடிய 20 பேர் அங்க உள்ள பங்களாதேஷ் முஸ்லிம்களுடைய நெக்சஸ் நெட்வொர்க் த்ரூ அவுட் எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கு. இங்க லோக்கல் மசூதிக்கு அவரை தெரியும், they are recorded. அவங்க வந்து இன்னொரு நெட்வொர்க்ல சேர்ந்திருக்காங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டுல திருப்பூர் எம்எல்ஏ யாருக்கு நன்றி சொன்னார் நமக்கு தெரியும். அங்கு பெருவாரியாக கூடியிருந்த முஸ்லிம்களை பார்த்து உங்களால் தான் நாங்க ஜெயிச்சோம்னு சொன்னாரு. அந்த ஜனத்தொகையில இப்படிப்பட்ட வந்தேரிகளும் வெளிநாட்டிலும் சட்டவிரோதம் வந்தவங்களும் இருந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து பாருங்க. அதனால இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த பீகார்ல இதே போல எஸ்ஐஆர் நடந்தது. நம்ம பேப்பர்ல பார்த்தா கிட்டத்தட்ட 65 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து போலி வாக்காளர்களாக அடையாளம் காணப்பட்டு நீக்கப்பட்டார்கள். அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, நீங்க ஆவணங்கள் சமர்ப்பிங்கன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட
26 லட்சம் பேர் மீண்டும் இணைக்கப்பட்டார்கள், பாக்கி 40 லட்சம் பேர் இல்லை.
இல்ல
ஆனாலும் சுதந்திரத்துக்கு பின் அதிகமான வாக்குப்பதிவு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இப்போதான் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
நடந்திருக்கிறது, ரெக்கார்ட் ஆயிருக்கிறது. அதனால இப்ப பீகார்ல நடந்திருக்கின்றன சொன்னால் அந்த மாநில அரசு ஊழியர்கள் தான் அங்க வந்து எஸ்ஐஆர் திருத்த பணியை மேற்கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் எப்படி திமுக நடத்தக்கூடிய திமுக அடி கையாற்றல் இந்த ஜாக்டோ Jio என்கின்ற இவர்கள் இவங்க நடத்தணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
டிஎம்கே IT wing.
ஆனா அதோட ஒரு படி மேல இப்ப ஒரு செய்தி நம்முடைய தேசிய ஊடகவியலாளராக கௌரவிக்கப்பட்ட சேது அரவிந்த் ஸ்ரீரங்கத்தில் அமைச்சிருக்காரு. நம்முடைய மாநில அரசு ஊழியர்கள் கூட நடத்தல, திமுகவுடைய ஐடி விங்கே நேரடியாக களத்துல இறங்கி அவங்களே பிஎல்ஓவா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதை போய் வீடியோ எடுத்திருக்காங்க. எங்க இந்த மாதிரி நீங்க பண்றீங்க, இறந்து போனவருடைய பெயரை நீக்கணும் இல்லையா?
இப்ப நீங்க சொல்றது வந்து திருச்சி மணிகண்டம் ஒன்றியத்துல
மணிகண்டம் என்கின்ற ஒன்றியத்துல மட்டும் இந்த மாதிரி எத்தனை ஒன்றியத்துல நடந்துட்டு இருக்கோ தெரியாது. அந்த ஒரு ஒன்றியத்துல மட்டும் இந்த ஒரு வீடியோ வந்திருக்கிறது. உடனே அந்த அந்த ஒரு பொன்மணி இருக்காங்க, அந்த அம்மா பார்த்து நீங்க யாருமே கேட்டோம்னா டிஎம்கே IT wing, நீங்க எப்படி பிஎல்ஓ இருக்க முடியும் என்ன அனுப்பிச்சாங்க.
என்ன அனுப்பிச்சாங்க?
யார் அனுப்பிச்சாங்க? ஜான் மாமா. ஜான் மாமா யாருன்னா அவர் ஒரு டிஎம்கே கட்சி கிராமத்துல கூட.
இந்த கிராம ஊழியர் போல இருக்கு.
ஆமா, இல்ல நானும் இல்ல
நீங்க பிஎல்ஓவானா? இல்ல நாங்களும் இல்ல சரி, அப்பனா உங்களை நாங்க அனுப்பிச்சிடுறோம், வேண்டான்னு சொல்லிடுறோம்.
அப்படிங்கிற. அதுல வந்து அவங்க புகார் என்னன்னா, நீங்க எப்படி வீடியோ எடுக்கலாம், நீங்க எப்படி வீடியோ எடுக்கலாம், தப்பு பண்ணுவாங்களாம், அதை வீடியோ எடுக்க கூடாது. இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டுல வந்து இந்த வாக்காளர் சரிபார்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திமுக அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் போன எலெக்ஷன்ல வந்து கத்த உட்காந்து கத்தி பார்த்தா நடக்கல.
எந்தெந்த வாக்காளர்கள் வந்து திமுகவுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்று சொன்னார்களோ அவங்கள முன்னாடியே சைலண்டா வாக்காளர் பணியிலிருந்து எடுத்துருவாங்க. ஏன்னா சரிபார்க்கக்கூடிய அதிகாரிகள் டிஎம்கே ஆளுங்க தான் இருக்க போறாங்க. அல்லது இவங்க என்ன பண்ணலாம், ஒரு சின்ன அறிவிப்பு வச்சா கூட போதுமே, எல்லா இந்த அரசு ஊழியர்களுக்கும் 8th சம்பள கமிஷன் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தா போதும். அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை. தேர்தலுக்கு பிறகு அந்த மாதிரி பண்ண போறோம்னு சொல்லிட்டா போதும். உடனே விழுந்தடித்து கொண்டு திமுகவுக்கு ஆதரவாக இந்த தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் வந்து வேலை செய்ய போறாங்க, அவ்வளவுதான். அதனால எந்த அளவுக்கு வந்து இது நடந்து கொண்டிருக்கின்றதை நாம் பார்க்கணும். அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏற்கனவே வந்து இந்த ஜனநாயகம் என்பது கிட்டத்தட்ட வந்து பணநாயகம் திருமங்கல ஃபார்முலா இருந்து ஆரம்பிச்சாச்சு. ஓட்டுக்கு தலைக்கு இத்தனை ரூபாய் என்று போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு கழகங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஜனநாயகம் அங்கேயே செத்து போயாச்சு. ரெண்டாவது பாட்டில் நாயகம், ஒரு குவார்டரோ ரெண்டு குவார்டரோ அங்கங்க அதுவும் சப்ளை உண்டு. பிரியாணி நாயகம் அதுவும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் போக அந்த ஒவ்வொரு பூத்லயும் தில்லுமுள்ளு பண்ணுவாங்க. அந்த தில்லுமுள்ளு வந்து என்னன்னா, கடைசி நேரத்துல நீ 100 நான் 100 ஓட்டு போட்டுக்கலாம், சின்ன கட்சி அவன் 10 ஓட்டு இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்குவாங்க. அதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட். இது லாஸ்ட் 1 hour half an hour நடக்கிறது. அது போக மற்ற நேரங்கள்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி இறந்து போனவரெல்லாம் ஓட்டு போடுவாங்க. அது எப்படி ஓட்டு போடுவாங்க? யாரும் சேலஞ்செல்லாம் பண்ண முடியாது. சேலஞ்ச் பண்ணக்கூடிய,
பல பேர் இயேசுநாதரா ஆயிருவாங்க, உயிர்ப்பித்து வெளியில வந்து.
ஆமா, உயிர் பத்தி வெளில வருவாங்க. சேலஞ்ச் பண்றதுக்கெல்லாம் சட்டத்துல ப்ரொவிஷன் இருந்தாலும் கூட யாரும் பண்ண மாட்டாங்க. எப்படி பண்ணுவாங்க? அப்பப்போ அந்த ஆபீஸ்ல இருந்து ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேரணும் இல்லையா? அதனால பெரிய பெரிய மாநகராட்சிகளை நகராட்சிகளே பண்ண மாட்டாங்க. கிராமத்துல இருக்கிற பூத்தெல்லாம் கேட்கவே வேண்டாம். அமைதியா பேசாம நமக்கு இது வம்பு வந்து போயிடுவோம். சொன்ன உடனே சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதான் நடக்கும். அப்ப இப்படி சரிபார்க்கப்படாத சரியாக இல்லாத வாக்காளர்களை வைத்துதான் தில்லுமுள்ளு நடக்கிறது. இப்ப இந்த எஸ்ஐஆர் என்பது எதுக்காக? சரியான முறையில் இல்லாத வாக்காளர்களை நீக்கணும், சரியான வாக்காளர்களை சேர்க்கணும். இது ரெண்டுமே நடக்காட்டினா சரியான ஜனநாயகம் இருக்காது. ஆனால் இதை செய்ய விடாமல் தடுக்க முதல்ல இவங்க வந்து ஒரு முயற்சி பண்ணாங்க. இப்ப இவங்களே ஆட்களை டிஎம்கே ஐடி ஆட்களே களத்திறங்கியாச்சு, பிஎல்ஓ ஆயாச்சு. அதனால பெரிய அளவுல வந்து இதனால ஒரு மாற்றம் இருக்காது. திமுக ஆட்சி இருக்கும் வரை, திமுக ஆட்சியுடைய கொள்கையை ஏந்தி செல்லக்கூடிய அரசு ஊழியர்கள் இருக்கும் வரை, இந்த டிஎம்கே ஐடிவிங்கே இப்ப களத்தை இறங்கியாச்சு, இவைகள்லாம் இருக்கும் வரை எஸ்ஐஆர் என்பது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போவதில்லை. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஜனநாயகம் என்பது இங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்ல முடியும். இரண்டு கழக ஆட்சியில் இருக்கும் வரை ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது. வேறு தமிழக அரசு இல்லாமல் வேறு அரசு ஊழியர்களை வைத்தோ அல்லது வேறு மாற்று ஏற்பாடு மூலமாகவோ இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் சரிபார்ப்பு திருத்த பணி என்பது நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குமேயானால் தமிழகத்திலே சரியான வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள், நீக்கப்படுவார்கள்.